வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது Canadian Jobs தமிழுடன். இன்றைய நாளுக்கான ஏழாவது வேலைவாய்ப்பு அப்டேட் என்ன அப்படின்னு சொன்னால், நிர்வாக உதவியாளர், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அசிஸ்டன்ட்டுக்கான ஒரு வேகன்சி இருக்கின்றது. அல்பர்டா ரெட் டீரிலே தான் இந்த வேகன்சி இருக்கின்றது. ஒரு மணி நேரத்துக்கு உங்களுக்கு இருபத்தி ஐந்து கனேடிய டாலர்கள் பணி ஊதியமாக வழங்கப்படும். மேலும் வாரத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது மணி நேர வேலை இருக்கும். இது ஒரு ஃபுல் டைம் பெர்மனன்ட் கண்ட்ராக்ட். உடனடியாக வேலையை ஆரம்பிக்க முடியும். உங்களுடைய ஜாப் டாஸ்க், அதாவது ஸ்கோப் ஆஃப் ஒர்க்கை பொறுத்தவரையிலே அன்றாட அலுவலக பணிகளை ஒருங்கிணைத்தல், மின்னஞ்சல்கள் மற்றும் தொலைபேசி அழைப்புகளை கையாளுதல், பேரோல் மற்றும் டேட்டா என்ட்ரி பணிகளை மேற்கொள்ளுதல் போன்ற வேலைகள் இருக்கும். இந்த வேலைக்கும் கனேடிய குடிமக்கள், கனேடியன் பிஆர் வைத்திருப்பவர்கள், தற்காலிக ஒர்க் பெர்மிட் வைத்திருப்பவர்கள் அப்ளை பண்ண முடியும். Hussain at motion fitness dot C A, H U S S A I N at M O T I O N F I T N E S S dot C A எனப்படுகின்ற இமெயில் அட்ரஸ் ஊடாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும். வேலைக்கு அப்ளை பண்ணுவதற்கான இறுதி தேதி இருபத்தி மூன்று மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இதனுடைய டெக்ஸ்ட் ஃபார்மேட் ஆனது நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவுக்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் இருக்கிறது நேயர்களே. மேலும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவிலே இணைவதற்கு உங்களுடைய கனடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.